ஹாய் என் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி காளானும் உருளைக்கிழங்கும் சேர்த்து செய்ய போகிற ஒரு குழம்பு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கடாயில் கொஞ்சம் ஆயில் விட்டு பட்டை, பெருஞ்சீரகம், கடுகு போட்டு தாளிக்கலாம். ஒரு வெங்காயம் நல்லா பொடியாக நறுக்கி அதையும் சேர்த்து வதக்கணும். என்னோடய வாய்ஸ் எப்படி இருக்குன்னு நீங்கள் நினைக்கலாம். எனக்கு உடம்பு சரியில்லை. கொஞ்சம் கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. மக்களே, இப்போ மழை டைம் அப்படிங்கிறதுனால எல்லோரும் நல்லா பாதுகாப்பாக இருங்க. எங்கே போனாலும் ரொம்ப ரொம்ப பாதுகாப்பாக இருங்க. போயிட்டு வாங்க. தக்காளி, சிக்கன் பொடி, மஞ்சள், வத்தல், மல்லி, உப்பு எல்லாம் ஒரு ஸ்பூன் 2 ஸ்பூன் அந்த மாதிரி எடுத்து அதையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். ஒரு அரை டம்ளர் அந்த டைப்பில் போதும். காளான் ஏற்கனவே தண்ணீர் நீர்ச்சத்து இருக்குது அப்படிங்கிறதுனால அரை டம்ளர் போதும். இப்போ காளானை நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். மண் தூசியெல்லாம் இருக்குது, அதை இந்த மாதிரி க்ளீன் பண்ணிக்குவோம். இப்போ க்ளீன் பண்ணியாச்சு. ஒரு காளானை ரெண்டாகவோ இல்லை நாலாகவோ கட் பண்ணிக்கோங்க, இருக்க சைஸை பொறுத்து. அதுவும் இந்த கிரேவியில் காளானை சேர்த்துக்கலாம். அது கூட ஒரே ஒரு உருளைக்கிழங்கு போதும், அதையும் பொடியாக நறுக்கி போடுங்க. இப்போ என்ன, எனக்கு நீ பொன்னாடையை பொறுத்தவரை நல்லா கிளறி விட்டாச்சு. இப்போ ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சுருங்க. வேலை இருக்குது, இப்போ வேணாம். இங்கே பாருங்கள், நல்லா கொதிச்சு வெந்துருச்சு. அவ்வளோதான், கிளறி விட்டுக்கோங்க, முடிஞ்சுது. இது ரொம்ப சத்தான ஒரு கிரேவி. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.